வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூர் இம்மிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை ஒரு ஃபாரினர் வந்து செம்மையாக ஏமாத்திருக்கார். மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஏமாத்திருக்காரு இம்மிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை. அவர் வந்து பாகிஸ்தான் நாட்டவர், பாகிஸ்தானை சேர்ந்தவர். அவர் பேர் வந்து மாலிக் இர்ஃபான் அர்ஷட் அப்படின்னு பேர். மாலிக் இர்ஃபான் அர்ஷட். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அவர் சிங்கப்பூருக்கு வந்திருக்கார். அப்போ வந்து வயசு அவருக்கு பதினெட்டு பத்தொம்போது தான், லெஸ் தேன் டுவெண்ட்டி தான் அப்போது வந்திருக்காரு. ஏதோ ஒரு எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்லேயோ இல்லை வந்திருக்காரு. அப்போ வந்து ஏதோ ஒரு குற்றச்செயல் பண்ணிட்டார். அதனால் போலீஸ் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவருக்கு வந்து ஜெயில் தண்டனை, டூ மந்த்ஸு ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்கள அவரை வந்து டிபோர்ட் பண்ணிட்டாங்க பாகிஸ்தானுக்கு. யூஸ்வலாக இந்த மாதிரி ஃபாரினர்ஸ் குற்றச்செயல் பண்ணி ஜெயிலுக்கு போனாங்கன்னா அவங்க வந்து திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சிட்டு அவரை வந்து பேன் பண்ணிட்டாங்க. சிங்கப்பூருக்கு நீங்கள் திருப்பி வரக்கூடாது, வர முடியாது அப்படின்னு சொல்லி அவரை பேன் பண்ணி வண்டி ஏற்றிட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், அடுத்த வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே திருப்பி சிங்கப்பூருக்குள்ளார வந்துட்டார். எப்படி வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தன்னோட பேரை மாற்றின்ட்டார். அதாவது மாலிக் இர்ஃபான் அர்ஷட் அப்படிங்கிற பேரை வந்து முகமது சல்மான் அப்படின்னு பேரை மாற்றின்ட்டார். முகமது சல்மான் அப்படின்னு பேரை மாற்றி புது பாஸ்போர்ட்டு அந்த பேரில் அப்ளை பண்ணி எல்லாமே புது டாக்குமெண்ட்டை வச்சுன்னு நைன்டீன் நைன்டி நைன் திருப்பி சிங்கப்பூருக்குள்ளே வந்துட்டார். இவங்களும் அப்போ வந்து கவனிக்கலை, அதாவது ஏதோ ஒரு அசட்டையாக இருந்துட்டாங்க போல இருக்குது. ஸோ அவர் இங்கே வந்த உடனே ஏதோ திருப்பி வேலை செய்ய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டார். பண்ணிவிட்டு ஃபேமிலியை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். குழந்தைங்களும் பிறந்துடுச்சு, ஃபேமிலியை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ என்னமோ பிஆர் அப்ளை பண்ணிட்டார். பிஆர் அப்ளை பண்ணி அதுவும் சாங்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு எப்போ வந்து சிட்டிசன்ஷிப்பும் அப்ளை பண்ணிட்டாரு. அதுவும் சாங்ஷன் ஆகிடுது அவருக்கு. So he became a citizen around two thousand ஃபைவ்லேயோ என்னமோ. ஸோ இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ வந்து மாட்டின்ட்டார். அதாவது sometime in February two thousand twenty five எப்படியோ வந்து விஷயம் வெளியாகி கண்டுபிடிச்சிட்டாங்க. இமிக்ரேஷனில் கண்டுபிடிச்சிட்டு அவரை கைது பண்ணி ரிமாண்டில் வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவருக்கு செகண்ட் அக்டோபர் தான் அந்த சென்டென்சிங் நடக்க போகுது. என்ன தண்டனைன்னு கொடுக்க போகிறாங்க. ஸோ இவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வருது இப்போ. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் வந்து பேன் பண்ண ஆள் திருப்பி சிங்கப்பூருக்குள்ளே வரக்கூடாது. ஸோ அது ஒரு குற்ற குற்றச்சாட்டு இவர் மேலே. அதுக்கப்புறம் இந்த பிஆர் அப்ளை பண்ணும்போது அவங்க சில அண்டர்டேக்கிங்லாம் கேட்பாங்க. Do you have any convictions in any court of law அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதில் வந்து ஒரு நோன்னு போட்டார். அதனால் அது ஒரு giving wrong information to the immigration department, அது வந்து பிக் அஃபென்ஸ் அது.
அதே மாதிரி சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணும்போதும் இந்த சில கேள்விகள்லாம் கேட்பாங்க, உங்கள் பாஸ்ட்டு ரெக்கார்டு பற்றியெல்லாம் கேட்பாங்க, ஏதாவது கன்விக்ஷன் இருக்கான்னு. அதுலேயும் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுவும் it's a wrong. ஏன்னா because he was sentenced to two months jail, அதை மறைச்சிட்டாரு. அதனால அதுவும் ஒரு குற்றமாயிடும். ஸோ இது எல்லா குற்றத்துக்கும் சேர்த்திங்கன்னா ஒரு two years to five years வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்கலாம். ஃபைனும் பண்ணலாம், ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் அது வரைக்கும் ஃபைன் பண்ணலாம். ஆனால் இப்போ என்ன கேள்வின்னா, அவர் வந்து அக்டோபர் செகண்டு தான் சென்டென்சிங் வரப்போகுது. அதுக்கப்புறம் அவரை வந்து டிபோர்ட் பண்ணிடுவாங்களா இல்லையா, அந்த கேள்வி தான் இப்போ வந்து எல்லார் மனசுலையும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து is not a real document கொடுத்து வரல, எல்லாமே ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காரு. கொடுத்து அதை வச்சு தான் அவர் சிட்டிசன் ஆகியிருக்காரு. இப்போ வந்து சிட்டிசன்ஷிப்பை பிடுங்கிட்டு அவரை டிபோர்ட் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் எல்லார் மனசுலையும் இருக்குது. இந்த கேஸ் வந்து எல்லாரையும் ஒரு மாதிரி ஒரு கொதிப்படைய வச்சுருக்குங்க சிங்கப்பூரியன்ஸ். அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு அந்த மாதிரி அதில் தான் போஸ்டிங்ஸ் போடுவாங்க தன்னுடைய கருத்துக்கள்லாம். அதாவது கீபோர்டு வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே ஓப்பனாக போட மாட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கெலாம் எழுத மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ஒரு மீடியாவில் போய் அவங்க போஸ்டிங் பண்ணுவாங்க. அதில் நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் என்னென்னா, அவங்க ஐசிஏ தான் அவங்க குறை சொல்லியிருக்காங்க. எப்படி ஐசிஏ இதை வந்து ஓவர்லுக் பண்ணிச்சு, எப்படி அவனால் இவ்வளோ சிம்பிளாக ஏமாற்றிட்டு உள்ளார நுழைய முடியுது, பேன் பண்ண ஆள் வேற ஒரு பேரில் வந்திருக்கான்னா எப்படி அதுக்கெல்லாம் செக்ஸ் இல்லையா அவங்களுக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்டிங்லாம், அதாவது யாருக்காவது ஒரு தண்டனை கிடச்சி ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுன்னு வச்சுங்களேன், எல்லா கைதிகளுக்கும் அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்டு எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆள் வராருன்னா அந்த அவருடைய ஃபிங்கர் பிரிண்ட்டு வந்து கம்ப்யூட்டரில் போட்டாங்கன்னா அது எதாவது மேட்சிங்காக ஏதாவது இருக்கான்னு காமிச்சிரும். ஸோ இந்த இந்த நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஒரு ஜெயிலுக்கு போன ஆளோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் இதுவும் டேலி ஆகுது அப்படின்னு சொல்லிவிடும். ஸோ அது எப்படி நீங்கள் ஓவர்லுக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் வந்து அந்த I C A officers whoever is involved no in giving the P R and citizenship to him, they should be arrested அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ரொம்ப அவர் கடுப்பாயிட்டார். அவரை வந்து நீங்கள் அந்த ஆஃபீஸர்ஸை நீங்கள் முதல்ல விசாரிக்கணும், அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து அந்த ஹோம் மினிஸ்ட்ரியே நீங்கள் வந்து கேள்வி கேட்கணும், எப்படி, ஏன்னா இது it comes under home ministry தானே, அதனால் ஹோம் மினிஸ்டர் வந்து அவருடைய கருத்து என்னங்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்திருக்கு. ரொம்ப ஒரு கொதிப்படைஞ்சிருக்காங்க மக்கள். ஏன்னா இது ரொம்ப நேச்சுரல் தான் அது. அஃப்கோர்ஸ் அந்த நைன்டீன் நைன்டி எயிட்டு நைன்டி நைனில் வந்து இப்போ இருக்கிற அளவு அந்த டெக்னாலஜி இல்லை. ஸோ அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த என்ன ஆன்லைன் அப்ளிகேஷனே கிடையாது.
அதான் ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராப்ளி டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாம் மேனுவலாக தான் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி அந்த சர்டிஃபிகேட்லாம் காப்பியெல்லாம் என்க்ளோஸ் பண்ணி அங்கே கொண்டு கொடுக்கணும், இல்லை போஸ்ட்டில் அனுப்பணும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே நேரம் வந்து இந்த ஆள்கள் இந்த டூரிஸ்ட்டாக வராங்க, இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து அந்த பயோமெட்ரிக்ஸு அந்த சிஸ்டமெல்லாம் அப்போ கிடையாது. ஸோ இப்போ வந்து எல்லாமே இருக்குது. அதான் பயோமெட்ரிக்ஸ் எடுப்பாங்க. நம்ம போனோம்னா நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பாங்க, நம்மளுடைய கண்ணை வந்து அவங்க கேப்சர் பண்ணுவாங்க. அதாவது நம்ம விழி இருக்கு இல்லையா, கருவிழி, அதை வந்து கேப்சர் பண்ணி வச்சுப்பாங்க கம்ப்யூட்டரில். ஸோ அது வந்து மேட்ச் பண்ணோம். நம்ம வந்து வேறு பேரில் வந்தால் கூட இந்த க கருவிழிக்கு சொந்தக்காரர் அவர் அப்படின்னு காமிச்சிடும் அது. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம அந்த இமிக்ரேஷன் உள்ளார நடந்து வந்தோம்னா நம்மளுடைய ஃபேஷியல் ஃபீச்சர்ஸை அது கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பர்டிகுலர் ஆள் வந்தால் தான் அது வந்து கதவை திறக்கும். அதாவது அந்த பாஸ்போர்ட்டும் அந்த ஃபேஷியல் ஃபீச்சர்ஸும் டேலி ஆகணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து டோர் ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைனாக்க டோர் ஓப்பன் ஆகாது. அப்புறம் நீங்கள் ஆஃபீஸர் போய் பார்க்கணும். ஸோ இந்த டெக்னாலஜிலாம் இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஏமாத்துறது கஷ்டம். யாருமே வந்து வேறு பாஸ்போர்ட்டில் வரேன், வேறு பேரில் வரேங்கிறது இப்போ நடக்காத காரியம். அப்போ ஏதோ நடந்து போச்சு, அது என்னமோ அவரும் வந்துட்டார். இன்ஃபேக்ட் அவருடைய லாயர் வந்து ஆர்கியூ பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ரொம்ப யங் மேனு, இருபது வயசு கூட ஆகலை. சிங்கப்பூரை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப ஒரு ஆசை ஆயிடுச்சு, இங்கே வந்து நம்ம தங்கணும், நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம இங்கே உருவாக்கணும் அப்படின்னு தோணிடுச்சு. அதனால் அவர் நைன்டி நைனில் வரும்போது வேறு பேரில் வந்துட்டார். இது தவறு தான், இருந்தாலும் வந்து அவர் இந்த சிங்கப்பூர் மோகத்தில் வந்துட்டார். இங்கே வந்து ஒரு ஃபேமிலி ரைஸ் பண்ணிட்டார். அதனால் வந்து அவரால் மன்னிப்பு கேட்கவோ இல்லை தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிறதுக்கோ ஒன்றும் வாய்ப்பே கிடைக்கல. ஒன்று மேலே ஒன்று அவருக்கு வந்து இந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் வந்து அவரை தள்ளிடுச்சு, இந்த இந்த குற்றத்தையே கன் கண்டினியூ பண்ண சொல்லி அவரை தள்ளிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ண. இது எவ்வளோ தூரம் நியாயம்னு தெரில. இருந்தாலும் அவர் வந்து அந்த நபருக்கான லாயர், அதனால் அவரை ப்ரொடெக்ட் பண்ண தான் அவர் ஆர்கியூ பண்ணுவார். ஆனால் அந்த ப்ராசிக்யூஷனில் சொல்லிட்டாங்க, இவர் வந்து பச்சையாக ஏமாத்திருக்காரு, மோர் தேன் டுவெண்ட்டி இயர்ஸாக அவர் வந்து சிட்டிசன்ஸு சிட்டிசன்ஷிப்புக்கான பெனிஃபிட் எல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சிட்டிசன்ஸுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் உண்டுங்க. ஹவுசிங்கில் பெனிஃபிட் உண்டு, லோ ரேட்டில் லோன் கிடைக்கும், குறைச்ச விலையில வாங்கலாம் வீடு ஹெச்டிபி. அப்புறம் வந்து இந்த மெடிக்கல்லாம் நிறையா கன்செஷன் கிடைக்கும் சிட்டிசனாக இருந்தாக்க. இந்த சாஸ் கார்டுன்னு ஏதோ கூட அந்த மாதிரி நிறைய கிடைக்கும். அது தவிர அந்த டிரான்ஸ்போர்ட் இதுலேயும் வந்து உங்களுக்கு அந்த கன்செஷனல் டிரான்ஸ்போர்ட் கார்டு கிடைக்கும். அது தவிர அந்த நீங்கள் அந்த பில்லு கட்டுறீங்களே எலக்ட்ரிசிட்டி, அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ரிபேட் கொடுப்பாங்க. டவுன் கவுன்சில் ஃபீ எல்லாத்துலேயும் ரிபேட் கொடுப்பாங்க. அதனால சிட்டிசன்ஸுக்கு நிறையா சலுகைகள் உண்டு.
அந்த ப- ப- பண ரீதியாக அவங்க வந்து நிறைய சலுகைகள் கொடுப்பாங்க. அதை வந்து இவர் டுவெண்ட்டி இயர்ஸாக என்ஜாய் பண்ணியிருக்காரு, when he is not entitled to enjoy அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எல்லாருமே வந்து செகண்ட் அக்டோபருக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வரப்போகிறது, என்ன சென்டென்சிங் பண்ண போகிறாங்க, whether he'll be deported or not அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு மெயின் ஒரு ஆங்ஷியஸாக இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ நம்மளும் பார்ப்போம், செகண்ட் அக்டோபருக்கு என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம். அப்படி ஏதாவது வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.